வாங்கணும், நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்ல ஒண்ணே இல்ல பகுத்தறிவு.
இல்ல நான் வாங்கிட்டு வந்துடுறேன், பேசணும், அவங்க பேசிட்டு வந்துடுறேன். திரு சுவாமிநாதன், இது அரசியல் ரீதியா நிறைய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கு. தென் மாவட்டத்திலிருந்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு தொடக்கம் என்பது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. அது உள்துறை அமைச்சனுடைய வருகையோ அல்லது திமுகவினுடைய பொதுக்குழுவோ இப்படி தொடர்ச்சியா நடக்கும்போது முருக பக்தர்கள் மாநாடும் இன்றைக்கு madurai யில் நடப்பது அது ஒரு அரசியல் மாநாடு தான் அப்படிங்கிற நேரடி விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஆனா இது மாற்றத்திற்கான மாநாடு, இந்துக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான மாநாடு அப்படின்னு இந்து முன்னணியும் பாஜக தலைவர்களும் சொல்றாங்க. எப்படி புரிஞ்சுக்கணும்?
நிச்சயமா இது வந்து ஒரு இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. ஆனா இது வந்து நடத்துனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்து முன்னணி. இந்து முன்னணி நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டுல இந்துக்கள் ஓட்ட ஒருங்கிணைப்போம் அப்படின்னு தீர்மானம் போறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை.
ம்
ஆனா இந்து முன்னணி அப்படிங்கிறது பாஜகவோட பல்வேறு சங் பரிவார அமைப்புகள்ல அவங்க ஏபிவிபில தொடங்கி பல அமைப்புகள் இருக்கு. அவங்களுக்கு விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து மகாசபா, அப்படி பல்வேறு அமைப்புகள் அவங்களுக்கு சங் பரிவார அமைப்புகள் இருக்கு.
ம்
அதுல ஒண்ணுதான் இந்த அமைப்பும்.
ம்
தொடர்ச்சியா பார்த்தோம்னா அமித்ஷா அவர்கள் வந்திருந்த பொழுதும் சரி, இந்த மாநாட்டுக்கு கண்டிப்பா வந்துருங்க அப்படின்னு பேசிட்டு போனார் உள்துறை அமைச்சர்.
ம்
madurai யில இதற்கு முன்பு பேசுகிற பொழுதும் கூட இந்த மாநாட்டு பந்தலை நீங்க நிறைக்கணும், பெரிய கூட்டமா வரணும் அப்படின்னு இருந்தார். இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் தான்.
ம்
ஆனால் அதற்கு பின்பு இவங்க வந்து ஒரு இந்து முன்னணி நடத்துகிற மாநாடு இந்துக்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்
ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்பதை இன்னும் கொஞ்சம் நுட்பமா பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகம் பதட்டப்படுகின்ற அளவுக்கு இவங்க இதுக்குள்ள அரசியல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை.
ம் ம் ம்
ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். அமித்ஷா அவர்கள் தன்னுடைய பேச்சை தொடங்குகிற பொழுது, அன்னைக்கு madurai க்கு வந்திருக்கிற பொழுதே இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் வாழ்ந்த மண் அப்படிங்கிறத குறிப்பிட்டாரு.
ம் ம்
இன்னைக்கும் அந்த வார்த்தையை பேசுகின்ற பொழுது பலரும் பயன்படுத்தியதை பார்க்க முடிஞ்சுச்சு.
ம் பவன் கல்யாண் குறிப்பிட்டு பேசினார்.
சோ அவர்கள் தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மை,
ம்
ஆமா கண்டிப்பா குறிப்பிட்டு பேசினார்.
ம்
அதனால் தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய சமூக பிரதிநிதித்துவங்களை எல்லாம் உள்ளடக்கி அவர்கள் வந்து இந்த இந்து என்கிற ஒரு போர்வைக்குள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியை முன்னெடுக்கிறாங்க.
ம்
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு அறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் என்கின்ற அந்த அறுபடை வீட்டுல வைக்கக்கூடிய வேலை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் வாழ்ந்த திருநகர் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் அவர் வாழ்ந்து மறைந்தார்.
ம்
அந்த இல்லத்தில் இருந்து, அவர் வாழ்ந்து மறைந்த அந்த இல்லத்தில் இருந்து ஒரு வேலை கொண்டு போறாங்க.
ம்
டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் அந்த அந்த பகுதியில madurai சுற்றுவட்டார பகுதியில சௌராஷ்டிரா சமூகம் கணிசமான அளவுக்கு இருக்காங்க.
சரி.
சோ அங்கிருந்து டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய அந்த இல்லத்திலிருந்து இன்னொரு வேலை எடுத்துக்கொண்டு ஒரு வீட்டுக்கு கொண்டு போறாங்க.
ம்
தெலுங்கு பேசக்கூடிய மக்களை குறிவைத்து பவன் கல்யாண கூட்டிட்டு வராங்க. அப்ப இது முழுக்க முழுக்க இதுக்குள்ள ஒரு அரசியல் தான் இருக்கு. ஆனா இதை நம்ம அரசியல் அப்படின்னு அவங்க வந்து இந்து முன்னணி நடத்துது.
ம்
இந்து முன்னணி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிற பொழுது அவங்க இந்துக்களை தான் திரட்ட முடியும்.
ம்
அவங்க எல்லாருக்குமான ஒரு நிகழ்ச்சியா நிச்சயமா நடத்த முடியாது.
சரி. ஓகே.
ஆனால் அங்க நயினார் நாகேந்திரன் வந்து ரொம்ப பக்குவமாக அவருடைய வார்த்தையில ஒரு இடத்துல கூட மதத்தை குறிப்பிட்டு பேசல.
ம் ம்
ஆனா அண்ணாமலை அவர்களுடைய பேச்சை பார்க்கிற பொழுதோ, அதற்கு பின்பு பவன் கல்யாண் அவர்கள் ஒரு துணை முதல்வர்ங்கிற நிலையிலிருந்து பேசுகிற பேச்சை பார்க்கிற பொழுதோ, இவங்க வந்து ஒரு சிறுபான்மையினர் அப்படிங்கக்கூடிய ஒரு சமூகத்தையே புறக்கணித்து விட்டு பேசுறாங்க.
ம் ம்
இதுல மிகப்பெரிய ஆபத்து யாருக்கு இருக்குன்னா அதிமுக மேடையில இருக்காங்க.
சரி.
அதிமுகவுக்கு எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க, எல்லா கட்சியும் ஓட்டு, எல்லா ஜாதியினரும் எல்லா மதத்தினரும் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம் ஓகே.
அதிமுகவும் இதற்குள்ள கரைந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. பாஜக இதுல பொலிட்டிக்கல் லாபம் அவங்களுக்கு நிறைய இருக்கு.
சரி.
ஏன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலே நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பல தொகுதிகள்ல தென் மாவட்டங்கள்ல மட்டும் ஐந்து தொகுதிகள்ல அவங்க ரெண்டாம் இடம் வந்தாங்க.
ம் ஓகே.
அதிமுகவை பின்னுக்கு தள்ளி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, madurai, அதே மாதிரி தேனியில ஓபிஎஸ், தேனியால டிடிவி தினகரன் அவர்களா இருக்கலாம், ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் அவர்களா இருக்கலாம்.
ம்
அப்ப ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகள்ல அவங்க ரெண்டாவது இடம் வந்தாங்க.
ம்
சோ அவங்க தங்களுடைய இப்ப அவங்க ஒரு பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு பாஜக தனித்து காட்டியிருந்தாங்க, அந்த அலையன்ஸ் ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு காட்டியிருந்தாங்க.
சரி. ம்
இப்ப இவர்களுக்கு அதிகபட்ச இலக்கு என்னன்னா, இந்த மாநாட்டுல மூலமா அவர்களுக்கு அதிகபட்ச இலக்கு என்னன்னா, இப்ப நமக்கு ஒரு ஓட் பேங்க் உயர்ந்திருக்கு, அந்த ஓட் பேங்கை தக்க வைக்கணும்.
ம் ம்
அப்ப இங்க வந்திருக்கிறவர்களை தக்க வைக்கிறதுக்காக ஒரு இந்து எழுச்சியை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து எதிர்கட்சிகள் விமர்சிக்கலாம், அவங்களோட சித்தாந்தம் அதுதானே.
சரி. ம் ம்
அதனால வந்து அதை வந்து நம்ம வந்து குறை அவர்களை குறையாக சொல்வதற்கு வழி இல்லை. ஆனால் அரசு பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய பவன் கல்யாண் போன்றவர்களோ, ஒரு தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களையும் ஈர்த்த அண்ணாமலை போன்றவர்களோ நேரடியாக பகிரங்கமாக மாற்று மதத்தினரை விமர்சித்து பேசுகிற ஒரு பேச்சு என்று சொல்வது பாஜகவுக்கு பலம் தரலாம், மேடையில் இருக்கக்கூடிய அதிமுகவை மிகப்பெரிய பலவீனத்திற்குள் தள்ளும் அப்படிங்கிறது தான் பார்வை.
ம் சரி. ஃபைன். நான் முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு சுப்பிரமணி. இந்த சூழல்ல இது அரசியல் மாநாடு தான் அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் வர அதே நேரத்தில் தான் திராவிடத்தை வீழ்த்துவோம்னு சொல்ற இடத்துல அதிமுக போயிருக்கு, அப்ப அதிமுகவும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வையும் உள்ள எடுக்கிறாங்க.
திராவிடத்தை வீழ்த்துவோம் சொல்லிட்டு அதிமுக உள்ள அந்த மாநாட்டுல அதிமுக உள்ள போயிருக்காங்கன்னா அப்ப எதுக்கு வந்து போன வருஷம் வந்து திமுக வந்து murugan maanadu நடத்தணும்?
ம் ம்
அப்ப அவங்க அந்த திராவிடத்தை வீழ்த்துவதற்காக அந்த மாநாடு நடத்தினாங்களா?
அது அரசனுடைய அறநிலையத்துறை நடத்தின மாநாடுன்னு சொல்றாங்க, அது திமுக நடத்தின மாநாடு அல்ல.
ஆமா, அதை சொல்லிக்கலாம். ஆஹ் அரசு இப்போ இப்ப மட்டும் என்ன சொல்றோம்னா அரசு நடத்தின ஆன்மீக மாநாடு.
ம்
இப்ப இந்து முன்னணி நடக்கும்போது மட்டும் ஆன்மீக மாநாடு வந்து அரசியல் மாநாடா மாத்துறோம் நம்ம. அதாவது நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து நம்ம வந்து கிளியரா வச்சிருக்கிறோம்.
ம்
bjp இங்க என்ன பண்ணினாலும் அதற்கு வந்து ஒரு ஆன்டி நரேட்டிவ் செட் பண்ணணும்.
ம்
இந்த மாநாட்டுக்கு வந்து முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்திருக்கிறாங்க, நீங்க வந்து கலந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு.
சரி.
அவர் புரோட்டோகால் படி கலந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்கன்னா நாங்க போய் அவர் அழைப்பதற்கு, இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு, அவருக்கு மேடை கொடுப்பதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைவர் ஒருத்தர் அந்த மாநாட்டுல பேசியிருக்கிறார்.
ம் ம் ம்
சேகர் பாபு ஐயாவுக்கு வந்து இன்விடேஷன் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எஸ், இதுல அரசியல் பின்னணி இருக்கும்.
ம்
ஆனா அதையும் தாண்டி ஒரு ஆன்மீக மாநாடாக இங்க இருக்கிற முருக முருக கடவுளை வழிபவர்களுக்கு அவங்களுக்கான மாநாடா கொடுக்கும் போது அனைத்து எதிர்கட்சி தலைவரும் கூப்பிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதுல வந்து யாரெல்லாம் வந்து ஆஹ் இங்க கலந்து கொண்டால் நமக்கு வந்து போலரைசேஷன் ஆயிடுமோ அப்படின்ற அச்சத்துல நாங்க மட்டும்தான் வந்து ஆன்மீக மாநாடு பண்ணுவோம், நாங்க மட்டும்தான் இந்துக்களுக்கு வந்து பாதுகாப்பா இருப்போம். அப்ப எங்கெங்க உங்களோட சிறுபான்மையினரோட இது எதிர்ப்பு போச்சு?
ம்
சிறுபான்மையினருக்கு வந்து அப்ப இந்துக்கள் மாநாடு நடத்துறீங்கல்ல போன வருஷம், அதுல வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு தீர்மானங்கள் போட்டீங்க.
ம்
அந்த இருபத்தோரு தீர்மானங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஒன்பதாவது தீர்மானம் கந்த சஷ்டி கவசத்தை வந்து மாணவ மாணவியர்களுக்கு வந்து கந்த சஷ்டி கவச காலகட்டத்தில் காலகட்டத்தில் நாங்க வந்து அவங்கள பாட சொல்லுவோம் அப்படின்றீங்க.
ம் ம்
ஆனா அதே இதுல பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, பள்ளி கல்வி வளாக வளாகத்துல வந்து எந்தவித மத பிரச்சாரத்தையும் நாங்க விட மாட்டோம் அப்படி சொல்றாங்க.
ம்
இப்ப அதுக்கு முன்னுக்கு பின் முரணா இல்லையா?
சரி.
உங்களுக்கு அரசியல் வேணும் என்றால் வாக்கு வங்கி வேணும்னா உடனே வந்து கந்த சஷ்டி கவசத்தை வந்து மாணவ மாணவியருக்கு நீங்க போய் பார்க்கலாம்.
ம் ம்
டிஎம்கே பாஸ் பண்ண இருபத்தோரு ரெசல்யூஷன், ஆர் டிஎம்ஏ டிஎம்கே ஆளுகின்ற தமிழக அரசு பாஸ் பண்ண இருபத்தோரு ரெசல்யூஷன்ல ஒன்பதாவது ரெசல்யூஷன் அதுவாக இருக்கிறது.
ம் ம்
அப்ப நீங்க பண்ணினா மட்டும் கரெக்ட், மற்றவர்கள் பண்ணினா தவறா?
ம்
அது மட்டும் அரசியலாக பார்க்கப்படும், நீங்க பண்ணா மட்டும் ஆன்மீகமா பார்க்கப்படுமா?
ம்
சோ இது வந்து அதாவது பாத்தீங்கன்னா எதுக்கு madurai யில ஆரம்பிச்சிருக்காங்கன்னா,
இல்ல இல்ல இப்ப இந்த இந்த மாநாட்டிலும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துல மாதந்தோறும் கந்த சஷ்டி கவசம் பாடுறதுங்கிறது வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி அது ஓகே தான்.
ஆஹ் கரெக்ட்.
ஆனா இந்து வாக்குகளை இந்து வாக்குகளை கன்சாலிடேட் பண்றது அல்லது இந்து விரோதிகளை தேச விரோதிகளை எதிர்த்து வாக்களிப்பது அப்படின்னு சொல்றது அரசியல் இல்லையா?
அப்ப நீங்க பண் அரசியல் இல்லை. இந்து அதாவது முருக கடவுளை வழிபடுபவர்கள் யார் வழிபடுவாங்க?
ம்
ஆஹ் கிறிஸ்தவத்தை சார்ந்தவர் வழிபடுவாங்களா, இல்ல இஸ்லாமத்தை சார்ந்து வழிபடுவாங்களா?
ம்
இந்து கடவுள் இந்து இந்து மதத்தை சார்ந்தவர்கள் வழிபடுவாங்க. சோ இந்து மதத்தை சார்ந்தவர்கள் வழிபடுகின்ற சங்கத்தமிழ் பாடிய தமிழ் கடவுளை வந்து வழிபடுகின்றவர்கள் அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து இங்க ஒரு அரசியல் வந்து ஒரு புதிய ஒரு புதிய சக்தியை கொண்டு போக வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல வந்திருக்கிறாங்க.
ம் ம்
இதை நீங்க வந்து அடுத்த முஸ்லீம்கள் மாநாடு போடுவாங்க, இல்ல கிறிஸ்தவர்கள் மாநாடு போடலாம். அவர்களுக்கு உண்டான நேரட்டிவ் வந்து அவங்க செட் பண்ணிக்கலாம். அரசியலுக்கு அவங்களோட அடுத்த கட்டத்து அரசியல் நகர்வுக்கு என்ன பண்ணும் பண்ணிக்கலாம்.
ம்
அதுல வந்து யாருமே தடை சொல்லவே இல்லை. இப்போ என்ன சொல்றேன்னா, இந்த மாநாட்டுக்கு வந்து இப்ப இந்த மாநாட்டுக்கு தடை சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, நிறைய தடைகள் தாண்டி நடந்திருக்குது.
ம் ம்
விசிகா தலைவர் சொல்றாருங்க, அவரோட மாநாடு நடத்துறதுக்கு கூட மேலிருந்து அழுத்தம் வந்திருக்கிறது, எங்களுக்கு வந்து மாநாடு நடத்த இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற போது நீங்க கூட்டணி கட்சிகள் வளர்வதையும் நீங்க விரும்பவில்லை, எதிர்கட்சி வரும்போதையும் விரும்பவில்லை.
ம் ம் ம்
நீங்க சர்வாதிகார ஆட்சியை வந்து நடத்த வேண்டும்.
ம்
அதாவது நீங்க வந்து கொடுத்த வாக்குறுதிகள் தான் மக்களுக்கு நிறைவேற்றல.
ம்
அட்லீஸ்ட் இந்த இருபத்தோரு ரெசல்யூஷன்ஸ் கொடுத்தீங்களா ஆன்மீக மாநாடுல திமுக அரசாங்கம் அறநிலையத்துறை, அதையாவது நிறைவேற்றலாம்ல.
சரி, ஓகே. நான் அது அதற்கான பதிலை திரும்பி ஆண்டாள்கிட்ட வாங்கிக்கிறேன்.
ஏன் கந்தசஷ்டி கவசம் நீங்க பாடல?
முதற்கட்ட கருத்தாவும் எடுத்துக்கிறேன்.
ஒரே நிமிஷங்க, மது ஒரே ஒரே நிமிஷம்.
ம்
madurai யில இருந்து ஏன் ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா, madurai யில வந்து மிகப்பெரிய அர அரசின் மீதான ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் வந்து அங்க ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, நம்பிக்கை இல்லா நடவடிக்கை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
ம் ம் madurai யில மட்டுமா?
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு, அம்மா ஆண்டாள் இருங்க, ஆண்டாள் பிரியதர்ஷி அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அது மாதிரி வந்து தமிழகம் வந்து பொருளாதார வளர்ச்சியில இருந்து மேல வந்திருக்குன்றாரு.
madurai யில மட்டும். ம்
அவர் ஒத்துக்கவே இல்லை. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மற்ற தென் மாநிலங்கள் வந்து நம்மளை வந்து ஆக்ரோஷமாக வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க, நம்மளை பின்னுக்கு தள்ளிவிட்டு அப்படின்றாங்க.
ம்
சோ அந்த மாதிரியான ஒரு அரசாங்கத்துக்கு எதிரான மனப்பான்மை madurai யில இருக்கிறது.
ம் சரி,
அதை அறுவடை செய்ய வேண்டும். கண்டிப்பாக அந்த அறுவடை செய்வதற்கான ஒரு மாநாடா தான் இதை நான் பார்க்கிறேன்.
ஃபைன். முதற்கட்ட கருத்தை எடுத்துட்டு திரு சத்தியவேல் முருகனார், இங்க நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள் வாழ்ந்த இந்த பூமியில முருக பக்தர்களாக இந்துக்கள் ஒரு ஒரு அணியில திரள வேண்டும், அப்படித்தான் இந்த மாநாடு நடக்குது. இது ஒரு தன்னெழுச்சியா நடக்கக்கூடிய விஷயம். இதை அரசியல் சாயம் பூசுனீங்கன்னா அது அரசியலாகவும் நிச்சயம் மாறும் அப்படிங்கிறாங்க மாநாட்டை நடத்துபவர்கள்.
இந்த கேள்வியே நான் வந்து அடிப்படையிலே பல இடங்களிலே நம்ம தவறுகிறோம் என்பதுதான் அடியனுடைய கருத்து.
ம்
நான் முழுக்க முழுக்க ஆன்மீக சம்பந்தப்பட்டு, எனக்கும் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. எந்த காலத்திலையும் நான் எந்த கட்சி அரசியலுக்கு நான் போனதும் கிடையாது, அந்த அதை பற்றி பேசுறதும் கிடையாது.
ம்
இப்போ இது நால்வர்கள், நான் நாயன்மார்கள் அவர்களுடைய இடத்திலே இருக்கிறார்கள். அந்த நிலையிலே இந்துக்களுடைய கடவுளாக முருகன், இது இது இந்த இதில் என்ன எதிர்ப்பு வருகிறது எங்களை போன்றவர்களுக்கு தெரியவே இல்லை.
ம் ம்
அல்லது அவங்களை போன்ற அவங்களும் ஒன்றும் இப்போ இந்து மாநாடு நடத்துகிறவங்க திமுக சொல்லுதுன்னு சொன்னாங்க, அது இல்லைன்றது நம்ம சொல்லிட்டோம். அது வந்து அரசு செய்வது, அது எந்த அரசு இருந்தாலும் இருக்கலாம், அது அதை விட்டுடலாம்.
சரி. ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க murugan maanadu நடத்தும் போதும் ஆண்டவன் மட்டுமே வணங்குறதா இருந்தால் நம்ம ஏன் அதை எதிர்க்க போகிறோம்? ஏன்னா எனக்கு வேண்டியது அதுதான். நான் ஒரு ஆன்மீக வாதி, நான் எனக்கு வேண்டியது வெறும் ஆன்மீகத்தை மட்டும் நீங்கள்
ம் ஆமா.